வணக்கம் நண்பர்களே, உங்கள் நாயகன் உங்கள் நாயகன் கோல்டு கவரிங் குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் ஒன் கிராம் ஃபார்மிங் செயின் அறுநூத்தி ஐம்பது ரூபாய், இருபத்தி நாலு இன்ச்சி. வணக்கம் நண்பர்களே, உங்கள் நாயகன் உங்கள் நாயகன் கோல்டு கவரிங் குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். மறக்காம என்னுடைய யூடியூப்ல புதிதாக வரவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, மறந்துடாதங்க. குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் உங்கள் நாயகன் gold covering one gram forming chain அறுநூத்தி ஐம்பது ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங். லைக் பண்ணுங்க, மறந்துடாதங்க. உங்கள் நாயகனை பிடித்திருந்தால். ஆமா. எவ்வளவு?
Three ninety.
ஷார்ட் செயின் அடுத்து நம்ம பார்க்க போறது ஷார்ட் செயின். ஆமா, two ninety rupees free shipping. பார்த்துங்க ஐயா, Short chain two ninety rupees free shipping. இந்த ஷார்ட் செயினோட ரேட், ஒரு செயினோட ரேட் வந்து இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்னுடைய மொபைல் நம்பர் அதில் பதிவிட்டிருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் என்ன வேணுமோ நீங்கள் சென்ட் பண்ணுங்க. எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தான். தமிழ்நாட்டுக்குள்ளனா ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபாய், அதர் ஸ்டேட்னா நூற்றி நாற்பது ரூபாய். இந்த செயினோட ரேட் வந்து இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் ஷார்ட் செயின். பாருங்க, முப்பது இன்ச்சு செயின், இதோட ரேட் வந்து முன்னூத்தி எண்பது ரூபாய். இருபத்தி நாலு இன்ச்சு முன்னூத்தி எண்பது ரூபாய். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். இருபத்தி நாலு இன்ச்சு செயின் அது முன்னூத்தி எண்பது ரூபாய். பீகாக் டாலர், ஆமா, நூத்தி நாற்பது ரூபாய். பாருங்க, வேல் பீகாக் உள்ள டாலர். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். என்னுடைய யூடியூப்ல புதிதாக வரக்கூடிய நண்பர்கள்லாம் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நாயகன் சேனலை மறந்துடாதங்க. இதோட ரேட் வந்து நூத்தி நாற்பது ரூபாய். ஷார்ட் செயின் நிறைய வெரைட்டி ஷார்ட் செயின் இருக்குங்க. ரேட்டு ரேட்டு பாருங்க, நிறைய வெரைட்டி செயின்ஸ் இருக்கு. இந்த செயின்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து முன்னூத்தி ஐம்பது நானூறு ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. ஆமா, தமிழ்நாட்டுக்குள்ள ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபாய், அதர் ஸ்டேட்னா நூத்தி நாற்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ். இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் இருக்கு. இதுல இருக்க செயின்லாம் நிறைய மாடல், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. என்னுடைய மொபைல் நம்பரை நான் அதில் ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் சென்ட் பண்ணுங்க. என்ன வேணுமோ உங்களுக்கு பிடிச்சதை நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தான். என்னுடைய யூடியூப் லைவ்ல புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் மறக்காம லைக் பண்ணுங்க. உங்கள் நாயகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன மாடல் செயின் வேணுமோ நீங்க நம்மகிட்ட வாங்கிக்கலாங்க. உங்கள் நாயகன் கோல்டு கவரிங்களா குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமா, நீங்க ஒரு வாட்டி வாங்கித்தான் பாருங்களேன். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங்க எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. இதுல உள்ள செயின்லாம் நிறைய மாடல், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. அம்மா வாங்க, ஐயா வாங்க, உங்களுக்கு கோல்டு கவரிங் வேணா உங்கள் நாயகனை நாடுங்கள். குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். தமிழ்நாட்டுக்குள்ள ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபாய், அதர் ஸ்டேட்னா நூத்தி நாற்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ். பாத்துக்குங்க ஐயா, பாத்துக்குங்க. இதுல இருக்கக்கூடிய செயின்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் வரைக்கும் உள்ளது இருக்குங்க. உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். நம்மகிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா வளையல் ஃப்ரீ. ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வளையல் ஃப்ரீயா கொடுப்போம், ஒரு ஜோடி வளையல். ஐநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஐம்பொன் ரிங்கு ஃப்ரீ. ஐநூறு ரூபாய்க்கு நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னாக்கி உங்களுக்கு ரிங்கு ஃப்ரீ. இது எல்லாமே ஆன்லைன் கஸ்டமருக்கு தான் அந்த ஆஃபர்லாம். அடுத்து நம்ம பார்க்க போறது கம்மல்.
இந்த கம்மலோட ரேட் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய். நூத்தி ஐம்பது ரூபாய். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். A K B fashion, hi hi. Earring காட்டுங்க சார்னா காட்டியாச்சுமா இயரிங். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு தொண்ணூறு ரூபாய். Ninety rupees, just ninety rupees. இந்த கம்மலோட ரேட்டு தொண்ணூறு ரூபாய். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். ஒன் கிராம் ஃபார்மிங் கம்மல், ஒன் கிராம் ஃபார்மிங். இதோட ரேட்டு இருநூத்தி தொண்ணூறு ரூபாய். காதோரலோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாரு மேலாக்கு எனக்கு இல்லுதடி அப்படின்ன மாதிரி காதோர லோலாக்கு. தாத்தாவுக்கு பாட்டை பாரு பாட்டை. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்லாம் இதில் பதிவிட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ என்கிட்ட வந்து வளையல் இருக்கு, கம்மல் இருக்கு, செயின் இருக்கு, டாலர், அதே மாதிரி செயின் டாலர் உள்ளது, டாலர் இல்லாதது, லாங் செயின், ஷார்ட் செயின், என்னென்ன வெரைட்டி வேணுமோ உங்களுக்கு எல்லாமே எங்களுக்கு இருக்கு. மெயினாக வளையல் மட்டும் சைஸ் முக்கியம். ரெண்டு புள்ளி ரெண்டா, ரெண்டு புள்ளி நாலா, ரெண்டு புள்ளி ஆறா, ரெண்டு புள்ளி எட்டா, ரெண்டு புள்ளி பத்தாங்கிறத சொல்லணும். ஆமா, இல்லைன்னா வளையல் வந்து கைக்கு என்ன இருக்கும், கல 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 கலன்னு லூஸா இருக்கும். ஆமா, உங்கள் நாயகன் மாதிரி பிறகு. அதனால வளையல் சைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா மாடலும் எங்கிட்ட வாங்கிக்கலாங்க நீங்க, குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். நூத்தி முப்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட் வந்து நூத்தி முப்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி முப்பது ரூபாய். தமிழ்நாட்டுக்குள்ள ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஐம்பது ரூபாய். அதர் ஸ்டேட்னா நூத்தி நாற்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். கவிப்பவி, ஹாய் கவிப்பவி. இந்த கம்மலோட ரேட்டு நூறு ரூபாய், ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த கம்மலோட ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்.
கவிப்பவி ஓகே. இந்த கம்மலோட ரேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி ஐம்பது ரூபாய். தமிழ்நாட்டுக்குள்ள ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபாய், அதர் ஸ்டேட்னா நூத்தி நாற்பது ரூபாய். எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட்டு தான். எங்கிட்ட ஆன்லைன்ல நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு பொருட்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு வளையல் ஃப்ரீ, ஒரு ஜோடி வளையல் ஃப்ரீ. ஒரு வளையல்னு ஒன்று நினைச்சிட வேண்டாம், ஒரு ஜோடி வளையல் ஃப்ரீ. ஐநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணா ஐம்பொன் ரிங் ஃப்ரீ. நீங்க எந்த அளவுக்கு பொருட்களை பர்ச்சேஸ் பண்றீங்க அதுக்கு தக்க உங்களுக்கு சலுகைகள் வழங்கப்படும். ஆனா பொருள் தரமா இருக்குங்க. நம்ம நாங்க நாலு வருஷமா இந்த பிசினஸ் பார்த்துட்டு இருக்கோம். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். இதோட ரேட்டு நூத்தி நாற்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி நாற்பது ரூபாய், one forty rupees. Some people don't know Tamil, so I am sometimes talking to English. Okay? This earring, one forty rupees. In Tamil Nadu, shipping charge fifty rupees. Other state shipping charge one forty rupees. இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி முப்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு வந்து நூத்தி முப்பது ரூபாய். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலை நிறைந்த தரத்தில். No one is there. இதோட ரேட் வந்து நூத்தி முப்பது ரூபாய். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். இன்னும் நிறைய வெரைட்டிஸ் கம்மல் இருக்கு, பார்ப்போம். இந்த கல்லு வச்ச கம்மல், இதோட ரேட்டு இருநூத்தி முப்பது ரூபாய். இந்த கல்லு வச்ச கம்மலோட ரேட்டு இருநூத்தி முப்பது ரூபாய். இதோட ரேட்டு இருநூத்தி முப்பது ரூபாய்.
நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி ஐம்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி ஐம்பது ரூபாய். உங்கள் உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, லைவ்ல வாங்க. உங்கள் நாயகன் கோல்டு கவரிங்க ஒரு நேரம் வந்து பார்த்துட்டு போங்க. மனசுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போங்க. பிடிக்காத எதுவுமே செய்யக்கூடாது, வாங்கக்கூடாதுங்க. ஆமா, பிடிச்சிருந்தா. நூத்தி முப்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி முப்பது ரூபாய். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். நூத்தி முப்பது ரூபாய், ஒன் தேர்ட்டி ருபீஸ். இந்த கம்மல் ரேட்டு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். இந்த கம்மலோட ரேட்டு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். One forty rupees. இந்த கம்மலோட ரேட்டு ஒன் எயிட்டி ருபீஸ், நூத்தி எண்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு வந்து ஒன் எயிட்டி ருபீஸ். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதில் பதிவிட்டிருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் சென்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு போட்டோ சென்ட் பண்றேன். எது பிடிச்சிருக்கோ நீங்க அதை வாங்கிக்கலாம் ஐயா. ஆமா, நூத்தி இருபது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி இருபது ரூபாய், ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்.
நவம்பர் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை.
நூத்தி இருபது ரூபாய்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே.
இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி நாற்பது ரூபாய். இந்த கம்மலோட ரேட்டு நூத்தி நாற்பது ரூபாய், ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். இந்த கம்மலோட ரேட்டு ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில்.
இந்த கம்மலோட ரேட்டு நூற்றி முப்பது ரூபா. இந்த கம்மலோட ரேட்டு நூற்றி முப்பது ரூபா, ஒன் தேர்ட்டி ருபீஸ். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். நூற்றி அறுபது ரூபா. இந்த கம்மலோட ரேட்டு நூற்றி அறுபது ரூபா, ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். செயின் பார்த்தோம், கம்மல் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேங்கிள்ஸ், வளையல் பார்க்க போகிறோம். வளையல் சத்தம் எம்மா எம்மா, கூலுங்க கூலுங்க. இங்க பாருங்க, சைஸ் இது வந்து ரெண்டு புள்ளி எட்டு, இரநூத்தி நாற்பது ரூபா. சைஸ் ரெண்டு புள்ளி எட்டு. இந்த வளையல் வளையலோட ரேட் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். சைஸ் ரெண்டு புள்ளி எட்டு, இரநூத்தி நாற்பது ரூபா. மறக்காம என்னுடைய யூடியூப்பில் வரக்கூடிய வீடியோலாம் பாருங்கள். உங்களுக்கு என்னென்ன மாடல், என்ன டிசைன்லாம் பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். சரியா நண்பர்களே, மறந்துடாதங்க. ரெண்டு புள்ளி எட்டு சைஸு, ஆமாம், நாலு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா. சைஸ் ரெண்டு புள்ளி எட்டு, நாலு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா. உங்கள் உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். ரெண்டு புள்ளி எட்டு சைஸ் ரெண்டு புள்ளி எட்டு, நாலு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா. சைஸ் ரெண்டு புள்ளி எட்டு, நாலு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா. உங்கள் உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில்.
சைஸ் ரெண்டு புள்ளி எட்டு, நாலு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா. சைஸ் ரெண்டு புள்ளி எட்டு, நாலு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா. உங்கள் உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா, அதர் ஸ்டேட்னா நூற்றி நாற்பது ரூபா. ரெண்டு புள்ளி எட்டு சைஸ் தான் இதுவும். நாலு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா. ரெண்டு புள்ளி எட்டு சைஸு, நாலு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா. உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். குமார் எம் நூற்றி எண்பது. என்னதுயா நூற்றி எண்பது? நூற்றி எண்பதுக்கு வருமானு கேட்கலோ? இரநூத்தி இருபது ரூபானா கொடுத்துடலாம். ஆமாம், தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா, அதர் ஸ்டேட்னா நூற்றி நாற்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ். ஐயையோ, வளையல் டப்பா வேறு எப்படி ஆகிட்டா என் பொண்டாட்டி வைவாள. இங்கே பாருங்க, ஆறு வளையல், ஆறு வளையல் இரநூத்தி எண்பது ரூபா. ஆறு வளையல் இரநூத்தி எண்பது ரூபா. ஆமாம், two eighty rupees. Six bangles two eighty rupees. ஆறு வளையல். ரெண்டு வளையல் இரநூத்தம்பது ரூபாங்க. ஆனால் இது நாலு வளையலுக்கு சமமாக இருக்கும். ஆமாம், ரெண்டு வளையல் இரநூத்தி ஐம்பது ரூபா. உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில்.
சரி நண்பர்களே, இன்னைக்கு செயின் கலெக்ஷன் பார்த்தோம், கம்மல் கலெக்ஷன் பார்த்தோம், வளையல் கலெக்ஷன் பார்த்தோம். ஆமாம், செயின்லாம் நிறைய model, short chain, long chain, dollar உள்ளது, டாலர் இல்லாதது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ என்னுடைய மொபைல் நம்பர் அதில் பதிவிட்டிருக்கேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள், எது வேணுமோ உங்களுக்கு நான் உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம் ஐயா. ஆமாம், தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா, அதர் ஸ்டேட்னா நூற்றி நாற்பது ரூபா. நீங்கள் ஆன்லைனில் ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் வளையல் உங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் வழங்குறோம். ஆமாம், அதுபோக ஐநூறு ரூபாய்க்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் ஐமன் ரிங்கு உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறோம். இப்படி நிறைய ஆஃபர்லாம் நம்மகிட்ட எப்போதுமே உண்டு. அதுக்குன்னு இப்போந்தான் இல்லை, பண்டிகை கால சலுகைகள் மட்டும் கிடையாது நம்மகிட்ட, எப்போதுமே எப்போதுமே சலுகைகள் உண்டு. அதுதான் உங்கள் நாயகன் கோல்டு கவரிங். அதுதான் உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். எங்கிட்ட வந்து விழாக்கால சலுகைகள் மட்டும் கிடையாதுங்க, எப்போதும் சலுகைகள் உண்டு. நீங்கள் எப்போனாலும் சலுகைகளோடு வாங்கிக்கலாம். அதாவது கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ, எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவோம் அவங்களுக்கு கண்டிப்பாக. ஆமாம், உங்கள் நாயகன் கோல்டு கவரிங், குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில். அதே மாதிரி டாலர், நிறைய வெரைட்டி ஆஃப் டாலர்லாம் எங்கிட்ட இருக்குங்க. இங்கே பாருங்கள், நிறைய டாலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி டாலர் வேணுமோ நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, டாலர்லாம் நிறைய மாடல் இருக்குது.
சரி நண்பர்களே, அடுத்த ஒரு லைவ்ல சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா மறந்துடாதங்க. நிறைய சலுகைகளோட அதிரடி ஆஃபரோட நாங்கள் எப்போதுமே செயல்படுவோம், வழங்கிட்டு இருக்கோம் கஸ்டமருக்கெல்லாம். அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ என்னுடைய மொபைல் நம்பர் அதில் நான் பதிவிட்டிருக்கேன். நீங்கள் மறக்காமல் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தாங்க நமக்கு. ஆமாம், ஷிப்பிங் சார்ஜ் தமிழ்நாட்டுக்குள்ளே ஐம்பது ரூபா, அதர் ஸ்டேட்னா நூற்றி நாற்பது ரூபா. திரும்ப ஒரு லைவ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் நாயகன்.
உடம்பெல்லாம் ஃப்ளஃபியாக இருக்கும்.